Hi guys, happy morning. இன்றைக்கி சூப்பரான சின்ன நெல்லிக்காய் வச்சு ஒரு தொக்கு இல்லை ஊறுகாய் எப்படி வேணாலும் சொல்லலாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சின்ன நெல்லிக்காய் நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த கொட்டையை எடுத்து போட்டுருங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக அந்த கொட்டையை வந்து தூக்கி போட்டுடணும். இந்த சதை தான் நம்மளுக்கு வேணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ உங்களுக்கு எது வேணுமோ ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய் ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு சாதத்து கூட தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ மிளகா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பெருங்காயம் கொஞ்சம் நிறைய தூக்கலாக போடணும். இதுக்கு நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் ஸ்லோவில் வச்சு போடுங்க. பெருங்காயம் தீஞ்சிடுச்சுன்னா தீஞ்சிச்சுன்னா இந்த நெல்லிக்காய் தொக்கே நல்லா இருக்காது. பெருங்காயம் போட்ட உடனே வந்து நீங்கள் நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கீங்களா அதை ஆட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா வந்து பெருங்காயம் தான் இந்த நெல்லிக்காய் தொக்குக்கு முக்கியமான ஒன்றுனே சொல்லலாம். இப்போ வந்து நான் வந்து பெருங்காயம் போட்டுட்டு உடனே நான் கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காயும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஒரு டூ ஒன் மினிட் வச்சுக்கோங்களேன். ஸ்லோலி நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி போடுங்க. நான் தண்ணி கூட தெளிக்க மாட்டேன், அந்த எண்ணெயிலே தான் வேகும். அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கொஞ்சம் துவர்ப்பு புளிப்பு எல்லாம் இருக்குன்றதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ராவே தேவைப்படும். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டுருங்க. சால்ட்டை போட்டு ஸ்லோவிலே வைங்க. ஃபுல்லுலே கேஸை வைக்கவே வைக்காதீங்க. இறக்குற வரைக்கும் ஸ்லோவில் தான் இருக்கணும். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஸ்லோவிலே இருக்கட்டும், மிக்ஸ் மட்டும் பண்ணி விடுங்க. இந்த நெல்லிக்காயில் நிறைய வைட்டமின் சி இருக்குங்க. நார்மலாக நம்ம தொக்காவும் சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிட்டா இன்னும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முடிக்கு ரொம்ப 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 நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லதுங்க. வைட்டமின் சி இருக்க ஃபுட் எல்லாமே நம்ம ஸ்கின் பிரைட்னிங் கொடுக்கும், ஸ்கின் க்ளோவாக வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி நெல்லிக்காய் சீசன் டைமில் கிடைக்கும் போது கண்டிப்பாக சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ டூ மினிட்ஸ் ஸ்லோலே அப்பப்போ மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம தண்ணி கூட தெளிக்க வேணாம், அந்த எண்ணெயிலே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம கட் பண்ணதே பொடியாக தானேங்க கட் பண்ணுறோம். ஸோ அதனால் சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் வந்து நான் சின்னதாக ஒரே ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேங்க. எப்போவுமே இது மாதிரிலாம் செய்யும்போது வெல்லம் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். வெல்லம் போட்டுட்டு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸ்லோவில் வச்சுட்டு அப்பப்போ மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி அப்படியே அந்த எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. சூப்பரான நெல்லிக்காய் தொக்கு ரெடிங்க. இந்த நெல்லிக்காய் தொக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சாதத்துக்கூடயும் சாப்பிட்லாம். தயிர் சாதம் போட்டு அப்படியே இந்த நெல்லிக்காய் தொக்கை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. Bye guys.